ஸ்ரீதேவி பூமிதேவி குழைக்காத நாச்சியார் திருப்பேரை நாச்சியார் சமேதரான மகர நெடுங்குழைக்காதனுடைய பரிபூரண அனுக்கிரகம் உங்கள் அனைவருக்கும் உண்டாகட்டும். தென்திருப்பேரை அரவிந்தலோசனன் சுவாமி "மகரபூஷணம்" என்கிற இந்த குழுவை தொடங்கியுள்ளார். நம் அனைவருக்கும் சுவாமியினுடைய உபன்யாசத்தை வீட்டில் இருந்தபடியே கேட்க ஒரு அரிய வாய்ப்பு கிட்டியுள்ளது. அவருடைய உபன்யாசம் இந்த குழுவில் அனுப்பப்படும். அவருடைய யூடியூப் உபன்யாச இணைப்பை பெறுவீர்கள். சுவாமியினுடைய உபன்யாச நிகழ்ச்சி எங்கெங்கு நடைபெறுகிறதோ அதன் விவரம் தெரிவிக்கப்படும். உபன்யாசம் நடைபெறும் இடம் உங்கள் அருகாமையில் இருந்தால் நீங்கள் நேரிலே சென்று கேட்கலாம். அவர் செய்யக்கூடிய சிறு சிறு கைங்கரியம் இங்கே தெரிவிக்கப்படும். அவருடைய திவ்யதேச யாத்திரை குறித்து தகவல் அறிவிக்கப்படும். உங்களுக்கு பொருத்தமாக இருந்தால் நீங்களும் யாத்திரையில் பங்கேற்கலாம். இந்த குழுவில் சேர எந்த கட்டணமும் இல்லை. இது முற்றிலும் இலவசம். அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களும் பக்தர்களும் அடியார்களும் இந்த குழுவில் சேர்ந்து பயன்பெறுமாறு சுவாமி பிரார்த்தித்துள்ளார். குழுவில் இணைய கீழ்க்கண்ட இணைப்பை லிங்கே அழுத்தவும். குழுவில் சேர விரும்பும் அடியவர்கள் தங்களுடைய தொலைபேசி எண்ணை மற்றவர்கள் காணாத வண்ணம் மறைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்களின் விருப்பத்திற்கு இணங்க "மகரபூஷணம்" என்கிற கம்யூனிட்டி குழுவையும் உருவாக்கியுள்ளார். யார் யார் தங்கள் அலைபேசி எண்கள் மறைக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்கள் கம்யூனிட்டி குழுவிலேயே நேரடியாக இணைந்து விடலாம். குழுவில் இணைய கீழ்க்கண்ட இணைப்பை லிங்கே அழுத்தவும். பொலிக பொலிக பொலிக.